ஐ மீன் பிட்வீன் என்னை சுத்தி ஒரு ஐநூறு பேர் என்னை கெரோ பண்ணிட்டு இருக்காங்க. அசம்பிளி நடந்துட்டு இருக்கு. அப்போ ஆப்போசிஷன் வந்து சார்ஜ் பண்றாங்க, ஒரு லேடி ஆபீசரை ஒரு யங் ஆபீசரை கொண்டு போய் ஒரு திருநீர்மலையில குவாரியில கொண்டு போய் நீங்க வேலை பார்க்க வச்சிருக்கீங்க, அவங்க எல்லாம் இது பண்றாங்க, ஒரு ப்ரொடெக்ஷன் கூட தரல, பத்து போலீஸ் கூட அவங்க கூட இல்ல அப்படின்னு. அப்போ கலைஞர் ஐயா சொல்றாரு, உங்களுக்கு தெரியாது, அந்த சப் கலெக்டர் வந்து இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணிருக்காங்க, நான் ஏற்கனவே அவங்கள பார்த்திருக்கேன், ஒரு சாதாரண அமுதா இல்ல அதிரடி அமுதா, அவங்க அவங்க வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க, சாயங்காலம் ரிப்போர்ட் தரேன் அசம்பிளில அப்படின்னு சொல்லி. He had so much confidence in me that I will be able to handle. சர்வீஸ்ல வந்து ரெண்டாவது வருஷம் தான் ஆகுது, பட் என்ன ரெண்டு மூணு அக்கேஷன் அவர் என்னோட ஒர்க்கை பார்த்து அப்சர்வ் பண்ணனால இவங்க ஹேண்டில் பண்ணி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி he had lot of faith in uh, officers. Rain கோட்டோட தான் போனேன் நான். ரெயின் கோட்ல போய் பார்த்தப்போ அவங்க சொன்னாங்க, இல்ல சிஎம் பார்க்க வந்திருக்கீங்க, இப்படி அப்படி உள்ள விடுவாங்க அப்படின்னு. நாங்க மலையில இருந்து வர சொன்னீங்க, வந்துட்டேன். அப்புறம் அவரே சொன்னாரு, ரெயின் கோட்டோடய வர சொல்லுப்பா அப்படின்னு. அப்புறம் சொன்னாரு, வேலை பாக்குறவங்களாம் அப்படிதான் இருப்பாங்க, ட்ரெஸ் எல்லாம் போய் மாத்திட்டுலாம் வர மாட்டாங்க, அந்த பொண்ணு அப்படியே டியூட்டில இருந்து வந்துருச்சு இருக்கட்டும். அப்பவே எனக்கு பேசினார். He was very clear that வேலை பார்த்தா போதும், நீங்க புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வரணும்னு அவர் எதிர்பார்க்கல. அது வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங் வித் கலைஞர் ஐயா. இது விமன் பண்ண வேண்டிய ஒர்க் எல்லாம் கிடையாது. செங்கல்பட்டு டஃபான சப்டிவிஷன் தான், but he chose me to work in Chengalpattu in spite of knowing அங்க சாண்ட் மாஃபியா இருக்கு, அங்க திருநீர்மலை பிரச்சனை இருக்கு, இந்த என்க்ரோச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சதே வந்து he posted me as sub collector Chengalpattu. So he knew that officers will work, women officers also do good work. Plus நான் கலெக்டரா இருக்கும்போது தருமபுரி கலெக்டரா இருந்தேன் நான். அப்பயுமே வந்து அவருடைய இன்டராக்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஆட்கள்லாம் வந்து இவங்க ரொம்ப டஃபா இருக்காங்க, இவங்களை மாத்தணும்னு போய் ஐயா ரிக்வஸ்ட் பண்ணும்போது ஐயா சொன்னாங்கன்னா, இதை விட நல்ல கலெக்டர் உங்க டிஸ்ட்ரிக்ட் கொடுக்க முடியாது, ரெண்டு மூணு வருஷம் இருந்தாங்கன்னா உங்க டிஸ்ட்ரிக்டே மாத்திருவாங்க, அவங்க டெவலப்மெண்ட் நிறைய பண்ணி மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So three years I was able to work and I did whatever work I can. Dharmapuri வந்து கடைசியில இருந்ததை ஃபோர்டீன்த் ரேங்க் கொண்டு வந்தோம் எஜுகேஷன்ல, infanticide, feticide, child marriage, plus development of self help groups நிறைய ஒர்க் பண்ணோம். So people were happy that I was allowed to stay for ஒரு த்ரீ இயர்ஸ். யாரு வேண்டாம்னு சொன்னாங்களே அவங்க வந்து கடைசியில இல்ல இவங்க நீங்க இருந்து நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து he knew who had the potential to do what allow பண்ணாங்க. So I had a very good tenure. டியூட்டிக்கு என்னை போடவே இல்லை, பட் நான் பர்சனலா லீவ் போட்டு போயிருந்தேன். நான் அங்க போய் டியூட்டி கொடுத்தாங்க. அன்பார்ச்சுனேட்லி அவர் உயிரிழக்கும் போது பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்கல. இவர் suppose to come to Dharmapuri, but Krishnagiri போயிட்டாங்க. அடுத்த முறை உங்க டிஸ்ட்ரிக்ட் வரோம்னு சொல்லிட்டு போனாங்க. பட் அதுக்கப்புறம் ஐயா என்னால என்னை பார்க்க முடியல. ஸோ அட்லீஸ்ட் நான் உயிரோடு இருக்கும்போது அவரை பார்க்கல, இறந்த பிறகு அப்புறம் பார்த்து I have to pay my ரெஸ்பெக்ட்ன்றதுக்காக I applied leave and went there. Once where I went there, government said having நீங்க அங்க போனதுக்கு அப்புறம் you take charge and இது முக்கியமான ஒரு நிகழ்வு கேட்டிருக்காங்க என்னைய சென்னையில காணான்னு சொன்னோன்னா, நான் ராமநாதபுரம் ஏற்கனவே போயிட்டேன்னு chief secretary said please you handle the protocol ஒர்க்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ இது நான் வந்து ஒரு காமன் சிட்டிசனா போய் டியூட்டி பார்த்த இடம் வந்து ஐயா கலாமுடைய ஃபியூனரல். மேடம் ஜெயலலிதா ஃபியூனலும் கலைஞர் ஐயா ஃபியூனலையும் government had given specific responsibility for me to discharge. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு ஒரு பெரிய சொன்ன மனநிறைவான ஒரு விஷயம். தமிழ்நாட்டு சார்ந்த ஒரு ஆஃபீஸர் நான், I belong to Tamil Nadu. So தமிழ்நாட்டுடைய பெரிய ஆளுமைகளுடைய ஃபியூனரல்ல லாஸ்ட் ரெஸ்பெக்ட் பே பண்ணி பக்கத்துல இருந்து பே பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது பெரிய பாக்கியமா நான் கருதுறேன். ஒரு ஜேசிபி குழி தோண்டினா நாங்க ரெண்டு ஜேசிபி எக்ஸ்ட்ரா போட்டு குழி தோண்ட வேண்டிய அவசியம் இருந்தது. ஸோ ஒன்னு முடிச்சு ஒன்னு முடிச்சு ஒன்னு முடிச்சு கிடையாது. ஸோ குழி தோண்டதுக்கு ஒன்று ரெடி ஆயிட்டு இருந்துச்சு, பக்கத்துலேயே பிரிக்கிங் மாட்டர் மிக்ஸ் ஆயிட்டு இருந்தது. குழி தோண்டி முடிச்ச உடனே பிரிக் மாட்டர் போட்டு அந்த குழிக்கு லைனிங் பண்ண ஆரம்பிச்சோம். அப்புறம் அந்த இதுக்கு பரியல் பாக்ஸுக்கு தயார் பண்ணி ஒரு டீம் போய் அதை கொண்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆர்மிக்கு தேவையான அவங்க லொகேஷனை ரெடி பண்ணி அவங்க வந்து they have to come இந்த கன் சல்யூட் பண்றதுக்குலாம் அவங்களுக்கு தேவையானது. So two or three teams பேரலா work பண்ணனால தான் we were able to complete in two three ஹவர்ஸ்னால முடிக்க முடியும். ஸோ நானும் என்னுடைய டீம் ஆஃப் ஆஃபீஸர்ஸும் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் முன்னாடியே போயிட்டு இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் அங்கே வந்துடக்கூடாதுன்றக்காக அட்வான்ஸாக போயிட்டு ஃபுல்லா ஏரியாவை கார்டன் ஆன் பண்ணிட்டு. Other interesting thing is to work with the army. Army has its own set of uh, protocols and things like that. So அவங்கள்ட்ட என்ன ப்ரோட்டோகால் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ரோட்டோகாலை ஃபேமிலி மெம்பர்ஸை கன்வே பண்ணி, டிஎம்கே பார்ட்டி ஃபங்க்ஷன்ஸை கன்வே பண்ணி, இவங்களோட ரெக்குவயர்மெண்ட்டை இவங்களுக்கு கன்வே பண்ணி, பிரிட்ஜ் மாதிரி நம்ம தான் இந்த பக்கம் ஆர்மி பீப்புள், இந்த பக்கம் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதெல்லாம் கன்வே பண்ணி லாஸ்ட் குவிக்கா வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். நம்ம we have to dig up the place for the burial, then get the facilities there. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும், யார் யாரெல்லாம் வரிசையா போவாங்க, எந்த தலைவர் வருவாங்க, எங்க உட்காருவாங்க, இது எல்லாத்தையும் பிளான் பண்றது தான் வந்து ஒரு challenging task. But we were able to do it very. எல்லா விதத்தையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, நம்மள ஏதாவது பண்ண முடியுமான்னு. முடியலன்னு சொன்னா they will have to give up. த்ரெட்டுன்னு சொல்றதை விட வந்து கீழ் லெவல்ல கொஞ்சம் எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. But when they know the commissioner is very strict, ஆட்டோமேட்டிக்ல they are ready to. So நம்ம யாருன்னு கொஞ்சம் ட்ரஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம ஸ்ட்ரிக்டா இருப்போம், நம்ம கரெக்டா இருப்போம் அப்படின்னு சொன்னா they will fall in line. Kurkure வந்து ஒரு வீடியோ போட்டு அதை எரிச்சு காட்டினாங்க, குர்குரே எரியுது, சிப்ஸ் எரியுதுன்னு எரிச்சாங்க. அப்போ அதை பத்தி ஃபுல்லா ரிசர்ச் பண்ணி படிச்சு பார்த்தோம். உங்க குர்குரே என்னெல்லாம் போடுறான், எதுக்கு எரியுது, அதுல அதுல என்ன மாதிரி ஃபேட் இருக்கு இல்லையா, என்ன எரியத்தான் செய்யும். ஸோ இது டீப் ஃப்ரைட் ஐட்டம், கண்டிப்பா it should have oil. அதை இது நம்ம முறுக்கு போட்டாலும் எரியத்தான் செய்யுது. ஸோ குர்குரே எரியுது, முறுக்கு எரியுதுன்னு கிடையாது. எதுவா இருந்தாலும் டீப் ஃப்ரை பண்ணி அதுல கொஞ்சம் ஃபேட் கண்டென்ட் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக எரியும்.